டோர்னமெண்ட்டோட first round match Aanainagar tournament. So mat போட்டு வச்சுருக்காங்க. ஸோ புதுசாக கிரவுண்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பிச்சு அன்ஈவனாக இருக்க காரணத்தினால மேட்டு போட்டதாக சொன்னாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே ஈவனாக இருக்குங்க. எந்த இடத்துலையும் மரமோ மேடு பள்ளமோ கிடையாது. கரெக்டாக ஈவனாக இருக்குது. ஸோ புது கிரவுண்டு நிறைய போட்டு போட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சிக்ஸ்த்து டிஸ்டன்ஸு அறுபது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அறுபது தாண்டறது கூட வாய்ப்பாக தான் இருக்கும். ஸோ எல்லா சைடும் ஈவனாக இருக்குது. அறுபது அறுபத்தி அஞ்சு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிகைண்ட் ஸ்டம்ப் மட்டும் கொஞ்சம் கம்மி, ஐம்பத்தி அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். So match between SENNAMPATTY versus SAKKARAI AALAI. Sakkarai ஆலையில் ப்ளூ கோல்டனோட நிறையா பிளேயர்ஸ் விளாட்றாங்க. அதே மாதிரி சென்னம்பட்டியில் தஞ்சாவூர் திருவையாறு ஸ்குவாடு நிறையா பேர் இருக்காங்க. திருவையாறு எக்ஸ்பிரஸ் தேவா இருக்கார் அந்த ஸ்குவாடில். நாலு ஓவர் மேட்ச்சு, முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. மூணு பவுலர் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். மூணு பவுலர் யூஸ் பண்ணணும். மறுபடியும் சொன்னால் சைக்கிள் இருக்குது கதிர் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Thiruvaiyaru express Deva. So wind side to side செம்ம ஃபேவராக இருக்குன்னு சொல்லலாம். லாங் ஆனில் ஃபீல்டரும் மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டர் வச்சு இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. First over first one low கேப்டா நல்லா போட்டிருக்கு. மேட்டு காரணமாக குத்துன இடத்துல ரொம்ப லோ கேப்டா வந்துருச்சு. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சா ஏதோ ஒரு சவுண்டு, பேட்ஸ்மேன் நகர்ந்துட்டாரு. முதல் விக்கெட்டு ரெண்டாவது பால்ல எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே தேவா. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே சிபி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப லோ கேப்டாங்க. இந்த பாலும் எம்பவே இல்லை குத்துன இடத்துல இருந்து. ஒன் மோர் டாட் பாலை இங்கே பதிவு பண்ணுறாரு. பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் நிற்கு நல்ல taken keeper. One more wicket எடுக்கிறாரு இங்கே தேவா. நாலு பால்ல ரெண்டு டாட்டு ரெண்டு விக்கெட்னு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே பாலோட ஃபிஃப்த் ஒன் நீ பேட்ஸ்மேனா இங்கே உதயா. வட்டம்பு லைனில் வந்திருக்காரு. காலில் போட்டு ஃபைஸில் ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் தரையிட தரையாக தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்தார். அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். Not out கொடுத்துருக்காங்க. ஒரு ரன். ஒரு ரன்னோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் எக்ஸலண்ட்டாக நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு முதல் ஓவரை. ரெண்டே ரன்னை விட்டு கொடுத்து இங்கே தேவா. செகண்ட் ஓவர் பட இங்கே லெஃப்ட் ஆர்ம் கீர்த்தி ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக தரையில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒன்று ரெண்டாவது ஒன்றும் ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக வந்த காரணத்தினால ஸ்டாப் ஆயிட்டாங்க. சிங்கிளோடவே நல்ல த்ரோ தெளிவாக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் லெக் கட்டர் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one பவுலரே பாலை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அலோவ் பண்ணிட்டாங்க ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. இந்த மேட்சுக்கான முதல் பவுண்ட்ரி எங்க பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. சான்ஸ் பார் Dot ball கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே தேவா விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க பிஎம்சிசி தோலகிரிப்பட்டி. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட தேவா ஃபர்ஸ்ட் ஓவராக ரெண்டு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அங்கே நல்லா த்ரோ அந்த இடத்துல குத்தி இதாயிருச்சு. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிச்சாருங்க. விக்கெட். நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சார்லஸ். சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. One more good delivery from Deva. பாலோட நெக்ஸ்ட் ஒன் முன்னாடி இழுத்து போட்டிருக்காரு இங்க. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு முதல் ஆறை பதிவு பண்றாரு. இங்க நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு சார்லஸ். நெக்ஸ்ட் ஒன் விகேந்திர சம்பளா ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். டிவேட் ஆகி போனிச்சு கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பாலுக்கு போயிட்டு ஒரு சிங்கிள். மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர். இன்சைட் ஆகி வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் பாஸாக இருக்கணும். சிங்கிள். சிங்கிளோட எங்கள் மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு பதினெட்டு. நாலாவது ஓவர் போட எங்கள் பிரகாஷ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். இது வரைக்கும் கண்ட்ரோல்டாக வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ரிமைனிங் கடைசி ஒரு ஓவர் உடச்சி போட்டார். முன்னாடியே தெளிவான இடத்துல போட்ட காரணத்தினால விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க இங்கே. ஸோ ஏமாந்துட்டாருன்னு சொல்லலாம் உதயா. நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணால் எங்கள் விக்கி. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. காற்று ஒரு மாதிரி அலமோதி இங்கே போயிட்டு பிடிச்சாருங்க. நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சூரி. பாலோட தேர்ட் ஒன். ரெண்டு பாலும் விக்கெட்டாக மாதிரி இருக்குது. மூணாவது பாலும் விக்கெட்டாக தான் மாறும். நிற்க வச்சு மாற பார்க்குறாங்க. எஸ், விக்கெட். சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்கான்னு சொல்லலாம் சூரி. பாலோட ஃபோர்த் ஒன் ஆர்சாருங்க. செம்ம ஹைட்டு, கண்டிப்பாக டிஸ்டன்ஸும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க இங்கே ஆறு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னே சொல்லலாம். இங்கே சூப்பரான ஆறு சார்லஸ் பேட்லேருந்து. மணி ரெண்டு இருக்குது. இந்த முறை ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். பேட்ஸ்மேன் கொஞ்சம் முன்னாடி இழுத்து தூக்கி போட்டார். டாட் பால். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் ரெண்டாவது ரன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. கடைசி பால் அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் விட்டு தான் எடுத்தார். ஆனால் த்ரோவை வீசினதில் ஓட்டாங்க. இங்கே ரெண்டு ரன் ரெண்டோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு டார்கெட். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. இப்போ இந்த பக்கமும் நல்ல பவுலிங் லைனப் அப்படிங்கிற பட்சத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது அஸ்வின். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Vicky. First over first one. First பாலே ஒரு ஒய்டு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் குயிக்கராக வந்துருச்சு, பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் பவுலர் கைக்கே போகுதா? பின்னாடி மிட் ஆஃப் ஃபீல்டர் பாலுக்கு வந்தார், ஸ்டாப் பண்ணிட்டார். நல்லா stop, single. Next one lofted one ஏந்தி விட்டுருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? போகலைங்க, நல்ல ஷாட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் புதிய கிரவுண்டு ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பால் கரெக்டாக ட்ராவல் ஆகலை. ஓட்டாங்க மூணு ரன் இங்கே த்ரோவுக்கு அப்புறமே ஒரு ரன் எக்ஸ்ட்ரா ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குத்தன இடத்துல இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், நல்லா கீப்பிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? வாட்டர் டேக்கனுங்க இங்கே சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு, விழுந்து பிடிச்சிருக்காரு. அங்கே சீனியர் பிளேயர் செந்தில் நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட last one more ball. R V on strike. Try mind sir, fielder கையில் தட்டி விட்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க ஒரு சிங்கிள். சிங்கிளோட இங்கே முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க SENNAMPATTY இளம்புக்கள். செகண்ட் ஓவர் பட எங்கள் கண்ணா. ரிமைனிங் இருக்க பதினெட்டுக்கு இருபத்தி ஒன்று. ஃபர்ஸ்ட் ஒன் தரையிட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, இதையும் சிங்கிளாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் எடுத்து அந்த எண்ணில் வீசி பார்த்தாரு, அதுக்குள்ளே ஓட்டாங்க ஒரு single. Next one up to yorking length, விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையிலே வச்சுட்டாரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு, அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஏன்னா ராஜதுரை அங்கே விரட்டி போயிட்டார் பாலுக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் ரஸ் பண்ணுறாங்களா? பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ளே ஓட்டாங்க. இங்கே ரெண்டு ரன் பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து. செகண்ட் ஓவரோட last one more chance for கவர்ஸில் சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு வாய்ப்பாக ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி இல்லைங்க, போயிடுச்சு. பால் வரைக்கும் போனார், ஆனால் பிடிக்க முடியல ஃபீல்டரால். இங்கே ஒரு பவுண்ட்ரி. இந்த பவுண்ட்ரியோட மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். இங்கே நெக்ஸ்ட் ஒன் மறு ரிச் அடிச்சிருக்காரு கேப்பில். கண்டிப்பாக ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஃபீல்டர் ரொம்ப லாங் தேர்டாக இருந்தார். ஓட்டாங்க இங்கே கம்ஃபர்டபுளாக ஒரு ரெண்டு ரெண்டோட ரெண்டாவது ஓவரும் எண்டு. ரெண்டு ஓவருக்கு பதினாறு, ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிக்கணும். இருக்க பன்னெண்டுக்கு பதினொன்று. மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் விக்கி ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை பட்சத்தில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட்டு. பதினொன்றுக்கு பதினொன்று. ஒன் மோர் டாட் பால் குயிக்கராக போட்டிருக்காரு இங்கே விக்கி. ஒரு தேர்ட் ஒன் பத்துக்கு பதினொன்று உடம்புல போட்டு ரெண்டு ஓடுறாங்களா? கீப்பர் பாஸ்ட்டாக போயிட்டாருங்க. அதன் காரணமாக dot ball. One more dot பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே விக்கி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இதுவும் சிங்கிளாக தான் மாற்றுவாங்க. பாயிண்ட் ஃபீல்டர் போஸ்டாரு சிங்கிள். விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் குறைவான ரன்னாக இருந்தாலும் ஒரு மாதிரி இங்கே ப்ரெஷர் போடுறாங்கன்னு சொல்லலாம். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லாப்டர் ஒன் கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் எடுக்கலைங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ல அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக ஓட்டாங்க ரெண்டு. மூணாவது ரனுக்கான ட்ரை கூட இருக்கும்.
அங்கே பிடிக்கலங்க அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன். ஸோ இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது அந்த கடைசி ஒரு பாலில் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த பாலில் மூணு ரன் ஓட்டாங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க இளம் பூக்கள் SENNAMPATTY. கடைசி ஆறு பாலுக்கு ஆறு. மேட்ச் எப்படி எடுத்துட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட இங்கே சார்லஸ். ஸோ அவர் தான் பேட்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டு மேட்சை எடுத்துகிட்டு வந்தார். ஸோ இப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஸோ வெற்றி தோல்வி செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் அவரோட கையில் தான் இங்கே அமைதுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காருங்க. ஆறுக்கு ஆறு அப்படிங்கிற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள். அஞ்சுக்கு அஞ்சு. Second one chance for behind the ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? விரட்டி போய்க்கிருக்காரு ஃபீல்டர். கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க. கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ஒரு ரெண்டு ரன் ரெவன்யூ இருக்கேன். நாலு பாலுக்கு மூணு. தரையில் ஆட்டாருங்க தெளிவாக. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? இந்த பால் ரெண்டு ஓட்டாங்கன்னா மேட்ச் டை ஆகும். அங்கே ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஓட்டாங்க. இந்த சிங்கிளோட எங்கள் மேட்சை டை பண்ணிட்டாங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் விரட்டி போனார், பிடிக்க முடியலங்க. இந்த சிங்கிளோட இந்த மேட்சை இங்கே வின் பண்ணுறாங்க SENNAMPATTY Ilampookkal. One more first round match Kathavarayanpatti Thangathurai versus Kallupatti ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. உடனே சொன்னாங்க சைக்கிள் இருக்குது தமிழ், நான் சைக்கிளில் ஜெயா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரகாஷ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் ரொம்ப லோ கேப்டாக இருந்துச்சு. பேட்ஸ்மேன் ஸ்லிப் ஆனாலும் பேட்டில் கனெக்ட் பண்ணிட்டு போயிருக்காரு. சிங்கிள். உடனே சொன்னா குளவாய்ப்பட்டி ஜெயா அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஒன் மோர் வைடுன்னு நினைக்கிறேன். Next one dot ball. Next one ஸ்டாம்பில் போட்டாருங்க. விக்கெட் எடுத்திருக்காரு இங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சரவணன். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க. கீப்பர் நல்லா taken. One more wicket, back to back wicket எடுத்திருக்காரு இங்கே. போன பால் ஒரு wide, sorry no ball, free hit ball தெளிவாக போட்டாருங்க. Dot ball. Next one battle பட்டு தாங்க வந்துச்சு. கீப்பருக்கு முன்னாடியே கிடக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால். டாட் பாலுக்கு கூட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க காடவராயன்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் குணா உருண்டே வந்துருச்சுங்க. ஃபைஸில் வர ரன்னு தான் கணக்காக இருக்கும். கரெக்டாக பேக்கப்பு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சூப்பரான ஸ்டாப் ஃபீல்டில் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மேனுக்கு ஸ்டம்புக்கு நடுவில் வந்திருக்கு. விக்கெட்டுக்கான ஒரு appeal. Dot ball. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. தமிழோட விக்கெட் இங்கே இழக்கிறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சரவணா.
காலில் போட்டிருக்கு. இதையும் ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? போன பால் ரன் அவுட்டு. அதன் காரணமாக யோசிச்சு கையிலே வச்சிட்டாங்க. செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் வெள்ளை குத்தி உள்ளே திருப்பியிருக்காரு. ஆப் கட்டர் வேரியேஷன் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் மோர் விக்கெட்டோட ரெண்டாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு ஏழு. மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலும் இங்கே தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் ரொம்ப லோ கெப்டாக வந்த பாலை ஃப்ளெக்சிபிளாக போயிட்டு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. தெளிவாக பவுலர் ரெண்டுக்கு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அடிக்கல, கையில் வச்சிட்டாரு. சிங்கிள். நியூ பேட்ஸ்மேனாக வந்தால் Bala on strike. Third one wide. போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போனார். இங்கே விரட்டி ரெண்டாவது ரன்னுக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. ஸோ கரெக்டான பேக்கப்புங்க. ஸோ இந்த விக்கெட்டுக்கு நிறைய கேட்டுட்டு இந்த ஃபீல்டருக்கு தான் கொடுக்கணும். கரெக்டாக போய் பிடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. லெக் பையில் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க. இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்குது தினேஷ். குயிக்கர் ஒய்டு ப்ளஸ் ஃபைவ்ஸ்லேயும் ஒரு சிங்கிளாக விக்கெட்டான்னு பார்த்தா அடிக்கலை ஸ்டம்பில் single. Next one full toss தெளிவாக அடிச்சிருக்காருங்க கேப்பில். கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. மூணு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட கொடி ஒரு ஸ்லோ ஏர் வேரியேஷன். அங்கே ஃபீல்டர் பால் கரெக்டாக போய் நின்னார். சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் வர விட்டு பலார்னு அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா நல்லா டேக்கணுங்க ஃபீல்டர். சூப்பராக கேட்சை பிடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிச்சுட்டா விக்கெட்டாக இருக்கும். அடிச்சிட்டாருங்க கீப்பர் பிரகாஷ் ஃபாஸ்ட்டாக. தினேசனோட விக்கெட்டும் இங்கே இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ். ஐயோ அம்பேர் மேலே பட்டுருச்சுங்க ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால. Single. Next one one more full toss கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா. ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிடுறாங்களா? விரட்டி போனாரா? ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு பவுண்டரி போயிடுச்சு. ஃபுல் டாஸ் பால தெளிவாக ஆடிருக்காரு இங்கே அஜித். இது பவுண்டரியோட லாஸ்ட் ஒன் மோர் ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காரு. அங்கே விக்கெட்டை மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ரன் அவுட்டில் விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு டார்கெட். இருபத்தி மூணு டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது பிரகாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ரஞ்சித் பாபு. ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டை விரட்டி போனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தாண்டி போயிடுச்சுங்க. நல்ல வேகம் போட்டார். வேகம் போட்ட பாலை தெளிவாக இருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு boundary. Second one step out பண்ணி போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
இந்த முறை ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு அங்கே. நல்ல ஸ்டாப், ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஸ்டாப்புங்க. ஆனால் கரெக்டாக ஸ்டாப் பண்ணார், விழுந்து ரெண்டாவது ரன் ஓடிக்கிருக்காங்க. ஓட்டாங்க ரெண்டு ரன். கேட்சை பிடிச்சி நல்லா இருந்திருக்கும், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த fielder effort. Next one chance for fielder, one more நல்ல எஃபர்ட்டு. ஸோ ஃபீல்டிங்கில் நிறைய எஃபர்ட்டு போடுறாங்கன்னு சொல்லலாம் இங்கே. ரெண்டு ரன். லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். பேட்டில் பட்டு காலில் பட்டு போயிடுச்சு ஒரு சிங்கிள். முதல் ஓவருக்கு பதிமூணு, ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு பத்து அடிக்கணும். செகண்ட் ஓவர் பட இங்கே Jaya short bounce attack, dot ball. பாலோட செகண்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். தினேஷ் பாஸ் பண்ணார், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடித்தார், ஆனால் ஃபீல்டர் கைக்கே தான் போயிருக்கு. தெளிவான ஃபீல்ட் செட்டப், நிற்க வச்சு போட்டிருக்காங்க ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால். அங்கே அடித்து பார்த்தாரு, ஒரு ரன் ஓட்டாங்க ஃபர்ஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காருங்க கேப்பில். ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதா? அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்க. பேட்ஸ்மேன்ஸ் ரெடியாக இருந்தால் மூணாவது ரன் கூட ஓடலாம். ஆனால் ரெண்டு பேரும் ஓடி ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ரெண்டு ரன். ஃபிஃப்த் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? பால் மண்ணில் குத்தி ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. ஆனால் இங்கே பவுண்ட்ரி கரெக்டாக கோர்ட்டில் போய் நின்றுச்சு. ஒரு பவுண்ட்ரி. மேட்ச் டை. பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல, டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மேட்ச் அங்கே டை பண்ணிட்டாங்க. தட்டி விட்டு சிங்கிளோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க.